புகைப்பிடித்தால் வந்து உடம்பு உடல் பருமன் அதிகரிக்கும். எப்படின்னாக்கா, புகைப்பிடித்தால் வந்து வன்முறை உணர்ச்சி ஏற்படும், உடம்பு சூடாகும், கோபம் வரும். புகைப்பிடிப்பதற்கும் மது அருந்துவதற்கும் என்ன வேறுபாடு வேறுபாடுன்னா, புகைப்பிடித்தால் வந்து அதிக விழிப்புணர்வு ஏற்படும், விழிப்புணர்வு ஏற்படும். ஆனால் மது அருந்தினீங்கன்னாக்கா வந்து நீங்கள் விழிப்புணர்வு குறைஞ்சிரும், நீங்கள் தள்ளாட ஆரம்பிச்சிருவீங்க. ஆனால் புகைப்பிடித்தாக புகைப்பிடித்தால் உங்களுக்கு வந்து ஒரு கோபம் அதிகரிக்கும், விழிப்புணர்ச்சி அதிக அதிகரிக்கும். மது அருந்தும்போது வந்து அந்த விழிப்புணர்வு குறைந்து போய்விடும், தள்ளாட ஆரம்பிச்சிடும், நிற்க கோபம் வந்து கோபப்படக்கூட முடியாது, பேசக்கூட முடியாது. அந்த மாதிரி தான் ஒரு நிலைமை. ஆனால் புகைப்பிடிக்கும்போது அது வேறு மாதிரியான ஒரு உணர்வு ஏற்படும், ரொம்ப அதிகப்படியான கோபம் வரும், அதிகப்படியான கோபம் வரும், அதிகப்படியான விழிப்புணர்வு வரும், ஒரு பாசம் எல்லாமே குறைஞ்சிரும், ஒரு அன்பு, ஒரு மென்மையான அணுகுமுறையே குறைஞ்சிரும், மென்மையான தன்மை குறைஞ்சிரும். அதனால தான் வந்து அது தேவைப்படுது. எதுக்கு? இந்த மாதிரி இயந்திர அறிவியல் உலகில் வாழ்வதற்கு அது மாதிரி ஒரு தன்மை தேவைப்படுது. மென்மையான தன்மை தேவை இருக்கக்கூடாது, வன்மையான தன்மை தேவை, கோபம் தேவை. கோபம்தான், கோபம் இருந்தால் தான் இந்த இயந்திர அறிவியல் உலகில் வாழ முடியும். அதுவும் வன்முறை கலந்த கோபம். மென்மையானவர்களுக்கும் கோபம் வரும். அந்த கோபத்தை வச்சுக்கிட்டு ஒன்றும் பண்ண முடியாது, பெருசாக எதையும் செய்ய முடியாது இந்த இயந்திர அறிவியல் உலகில். வன்முறை கலந்த கோபம் என்பது இந்த இயந்திர அறிவியல் உலகில் வாழ்வதற்கு தேவைப்படுகிறது. அப்போ தான் மிகப்பெரிய வேலைகளை செய்ய முடியும், முரட்டுத்தனமான வேலைகளை செய்ய முடியும். அதுக்கு வந்து வன்முறை கலந்த தேவை கலந்த கோபம் தேவைப்படுகிறது. அதற்கு தான் வந்து புகைப்பிடிக்கிறாங்க, அடிக்கடி புகைப்பிடிப்பாங்க. அவங்க அவங்க அந்த தேவையை பெறுவதற்காக அடிக்கடி அவங்க புகைப்பிடிச்சிக்கிட்டே இருப்பாங்க. சிலர் வந்து தொடர்ச்சியாக புகைப்பிடித்து கொண்டு இருப்பார்கள். அவர்களுக்கு அது தேவை. அந்த மா அந்த தேவையை அப்படி ஒரு வன்முறை கலந்த கோபத்தை அடிப்படையாக கொண்டு அவர்கள் தங்களுடைய செயல்பாடுகளை செய்து கொண்டிருப்பார்கள். இந்த கோபம் வந்து உடம்பை அதிகப்படியாக சூடாக்கும். அதிகப்படியாக சூடாகும்போது, புகைப்பிடிக்கும்போது உடம்பு சூடாகும், வன்முறை கலந்த கோபம் உடம்பு அதிகமான சூடாகும். அதனால் உடம்பு ஒழுங்காக வேலை செய்யாது. அதனால் செரிமான பிரச்சனை வரும். உடல் உள்ளுறுப்புகள் ஒழுங்காக வேலை செய்யாது, உடலில் செரிமான பிரச்சனை வரும், மலச்சிக்கல் ஏற்படும், சரியாக மலம் வெளியேறாது. ஏன்னா உடம்பு ரொம்ப சூடாயிருதுல்ல உடம்பு, அதனால் மலம் வெளியேறாது. அதனால் என்ன ஆகும்னா கழிவுகள் உடம்புக்குள்ளேயே தங்கி நாளடைவில் உடல் பருமனுக்கு அதுவே வழிவகுக்க ஆரம்பித்து விடும். பின்னாடி அப்புறம் நோயும் வந்துடும். கழிவுகள் உள்ளே தங்க ஆரம்பிச்சிச்சுன்னா பின்னாடி நோயும் வர ஆரம்பிச்சிடும். அந்த உள்ளுறுப்புகள் வந்து மலக்குடல் மட்டும்தான் ஒழுங்காக வேலை செய்யாமல் அது மலச்சிக்கல் பிரச்சனையை ஏற்படுத்துது அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். எல்லா உறுப்புகளும் அது ஒழுங்காக வேலை செய்யாது இந்த சிகரெட் பிடிச்சாலே. ஏன்னா இதில் அந்த நிக்கோட்டின் போதைப் பொருட்கள் அதில் அப்படி கலந்துருக்காங்க. அப்படி இருக்கும்போது அது வந்து மலக்குடலில் ஏற் ஒரு பிரச்சனை ஏற்படுத்தும் போது அதன் செயல்பாடு என்பது கழிவுகளை வெளியேற்றுவது. அது அதனால் வந்து அந்த பிரச்சனைகளை அது சிக்கலை ஏற்படுத்துகிறது.
அதே மாதிரி சிகரெட் பிடிக்கும்போது உள்ளூர் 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 உள்ளுறுப்புகள் அனைத்துலேயுமே ஒரு பாதிப்பு ஏற்படுத்தும். மலக்குடலில் எப்படி ஒரு பாதிப்பு ஏற்படுத்துதோ அது மாதிரி நுரையீரலில் ஒரு பாதிப்பு ஏற்படுத்தும், இதயத்தில் ஒரு பாதிப்பு ஏற்படுத்தும், கணையத்தில் ஒரு பாதிப்பு ஏற்படுத்தும், கல்லீரலில் ஒரு பாதிப்பு ஏற்படுத்தும். அந்த கல்லீரலில் பாதிப்பு ஏற்படுத்தும் போது தான் அது க உணவை செரிமானம் செய்வதில் கல்லீரலுக்கு முக்கிய பங்கு இருக்குது, கணையத்துக்கு முக்கிய பங்கு இருக்குது, பித்தப்பைக்கும் முக்கிய பங்கு இருக்குது. அப்போ இதில் எல்லாத்துலேயும் ஒரு பாதிப்பு ஏற்படும் போது தான் அது மலக்குடலில் வந்து மலக்குடல்லையும் ஒரு பாதிப்பு. உணவு செரிமானம் பண்ணுற வேலைகளை இந்த கல்லீரல் இது எல்லாம் தான் செய்யுது. அப்போ உணவு சரியாக செரிமானம் ஆகலை, மலம் ஒழுங்காக வெளியே போகலைன்னா சிகரெட் பிடிக்கிறதுனால கல்லீரல் பாதிக்கப்படுதுன்னு தான் அர்த்தம். கல்லீரல் பாதிக்கப்படுது, கணையம் பாதிக்கப்படுது, பித்தப்பை பாதிக்கப்படுது. ஏன்னா இது இதெல்லாம் ஒழுங்காக வேலை செஞ்சால் தான் உணவு சரியாக செரிமானமாகும். செரிமானமாகி மலக்குடலுக்கு வரும். அப்போ மலக்குடலும் அங்கே ஒழுங்காக வேலை செய்யாது. இப்படி நம்ம வந்து இந்த இப்போ நிக்கோட்டின் கலந்த புகைப்பிடிக்கிற பொருட்கள் இருக்குல்ல, இதை புகை இதை இதை வந்து புகைப்பிடிக்கிறதுனால உள்ளுடல் வந்து நமக்கு ஒழுங்காக உள்ளுடல் உறுப்புகள் வந்து அனைத்துமே வேலை செய்ய மாட்டேங்குது. மூளை ஒழுங்காக வேலை செய்யாது. ஏன்னா முத முதல்ல இந்த நீங்கள் புகைப்பிடிக்கும்போது அதில் உள்ள போதைப் பொருள் மொ உங்களை தாக்குறது முதல் முதல்ல எதை தாக்கும் அப்படின்னா மூளையை தான் தாக்கும். ஏன்னா அந்த புகைப்பிடிக்கிற அந்த சிகரெட்டு வாய் மூக்கு அதில் ஏற்படுற வெப்பம் முதல்ல வந்து மூளைக்கு தான் போய் சேரும். ரொம்ப பக்கத்தில் இருக்குது. வாய்க்கு இப்போ வாயில் தான் வச்சு சிகரெட் பிடிக்கிறோம். பிடிக்கிறம்போது வாய்க்கு பக்கத்தில் தான் மூளை இருக்குது. அந்த புகையை அந்த வெப்பம் கூட மேல் நோக்கி தான் முதல்ல போகும். மூளையை தான் முதல்ல பாதிக்கும். ரொம்ப பக்கத்தில் இருக்குது. இந்த மூக்கு மூக்குக்கு பக்கத்தில் தான் மூளையே வந்து இருக்குது. வாய்க்கு பக்கத்தில் தான், வாயோட மேல் பகுதியில் தான் மூளை இருக்குது. அதனால் புகைப்பிடிக்கும்போது அந்த புகையில் உள்ள அந்த நி போதைப் பொருள் நிக்கோட்டின் என்பது முத முதல்ல எதை தாக்குது அப்படின்னா மூளையை தான் தாக்குது. மூளை வந்து சூடாகுது. அப்புறம் அதில் உள்ள போதைப் பொருள் மூளையில் வந்து ஒரு வன்முறை உணர்ச்சி ஏற்படுத்துது, ஒரு கோபத்தை ஏற்படுத்துது. அந்த கோபம் அப்புறம் அது உடம்புல உள்ள ம மற்ற உறுப்புகளின் செயல்பாட்டையும் பாதிக்குது. மூளையின் செயல்பாட்டில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துது அந்த புகை பிடிக்கும்போது. அந்த செயல்பாடு வந்து உடல் உள்ளுறுப்புகளின் அனைத்து உறுப்புகளின் செயல்பாட்டிலையும் பாதி பாதி பாதிப்பு ஏற்படுத்துது. அதில் முக்கியமான பாதிப்பு என்னென்னாக்கா இந்த உணவு செரிமான பிரச்சனை. புகைப்பிடிக்கிறவங்களுக்கு வந்து உணவு செரிமான பிரச்சனை ஏற்படும். உணவு சரியாக செரிமானம் ஆகாது. உணவு செரிமானம் செய்கிற வேலைகளில் உள்ளுறுப்புகளில் எதெல்லாம் ஈடுபடுது அப்படின்னா கல்லீரல், கணையம், பித்தப்பை, இது எல்லாமே வந்து உணவை செரிமானம் செய்கிற வேலைகளில் ஈடுபடுது. இரைப்பை, இப்படி பெரும்பாலான உள்ளுடல் உறுப்புகளில் வந்து உணவு செரிமானம் செய்கிற வேலை வந்து இது எல்லாமே ஏற்ப ஈடுபடுது. அப்படிங்கும்போது இந்த இந்த உறுப்புகளும் அதோட அப்போ ஒழுங்காக மலச்சிக்கல் வருது. ஏன் புகைப்பிடிக்கிறவங்களுக்கு மலச்சிக்கல் வருது? உடம்பு சூடாகுது, அதனால் அவங்களுக்கு மலச்சிக்கல் வருது அப்படின்னா என்ன காரணம்? உணவு செரிமானம் செய்கிற உறுப்புகள் அனைத்துமே ஒழுங்காக வேலை செய்யலைன்னு அர்த்தம். ஏதோ மலக்குடலில் மட்டும்தான் பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம் கிடையாது.
உட உணவை செரிமானம் செய்கிற இரைப்பை, கல்லீரல், கணையம், பித்தப்பை இந்த உறுப்புகள் அனைத்துமே ஒழுங்காக வேலை செய்ய மாட்டேங்குது. மலக்குடல் இது அனைத்துமே வேலை செய்ய மாட்டேங்குது. அதனால தான் அந்த உணவு புகைப்பிடிக்கிறவங்களுக்கு வந்து உணவு செரிமானம் செய்வதில் சிக்கல் ஏற்படுது, மலச்சிக்கல் ஏற்படுகிறது, கழிவுகள் உள்ளேயே தங்குகிறது, அல்லது கழிவுகளே ஒழுங்காக அந்த கழிவு செரிமானம் செய்கிற அந்த வேலை கூட ஒழுங்காக நடக்கலை. செரிமானம் செய்கிற வேலை ஒழுங்காக நடந்து கழிவுகள் வெளியே வந்தால் தானே அது கழிவுகள் நம்ம உள்ளே தங்குதுன்னு நம்ம சொல்ல முடியும். அந்த செரிமான வேலையே ஒழுங்காக நடக்கலை அப்படிங்கும்போது உடம்பு அந்த உடம்புக்குள்ளே அந்த விஷயம் அந்த கழிவுகள் வந்து தங்குது. சரியாக சரியாக செரிமானமாகாத கழிவுகள் உடம்புக்குள்ளே தங்குது. அப்போது உடம்பு விஷமாகுது. உடல் செயல்பாடு ஒட்டுமொத்தமாக ரத்தமும் கெட்டு போகுது. அன்னன்னைக்கு கழிவுகள் வெளியேறலைன்னா அந்த கழிவுகள் வந்து அந்த கழிவுகளோட தன்மை வந்து ரத்தத்தில் கலந்துரும். அப்போது உடல் வந்து மோ இன்னும் மோசமாயிடும். நாளடைவில் அது மோசமாயிட்டே இருக்கும். அதனால் இதனால் என்ன, கழிவுகள் உள்ளே தங்கி கழிவுகள் வெளியேறாமல், ஆனால் நம்ம சாப்பிட்டுக்கிட்டே தான் இருப்போம். இப்போ வேறு வேலைக்கு சாப்பிட்டுக்கிட்டே இருப்போம். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா உடல் பருமன் அதிகரிச்சிடும். கழிவுகள் வெளியேறா ஒழுங்காக வெளியேறாமல் அந்த உடல் பருமன் அதிகரித்து விடும். அதனால் புகைப்பிடிக்கிறவங்களுக்கு வந்து உடல் பருமன் அதிகரிக்கும். ஆனால் ஒரு சிலர் வந்து புகைப்பிடிக்கிறது எதுக்காகனாக்கா, புகைப்பிடிச்சா தான் எனக்கு காலைல ஒரு சிகரெட் பிடிச்சா தான் எனக்கு ஆய் வரும், மலம் கழியும் அப்படின்னு நினச்சிட்டு அப்படி சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க, காலையில் எழுந்திரிச்சோடனே ஒரு சிகரெட் பிடிப்பாங்க, அவங்களுக்கு மலம் கழியும். அது அதனால் எல்லாருக்கும் ஒரே மாதிரியான விளைவு வந்து சிகரெட் பிடிக்கிறதுனால ஏற்படாது. பெரும்பாலானவங்களுக்கு உடல் பருமன் அதிகரிக்கும் கண்டிப்பாக. பெரும்பாலானவங்களுக்கும் எல்லாருக்குமே வந்து சிகரெட் பிடிச்சிட்டா ம மலச்சிக்கல் இருக்காது, மலம் வெளியே போயிடணும் அப்படின்னு மலம் வெளியே போயிடும் அப்படிங்கிறது வந்து எல்லாருக்கும் பொருந்தாது. அப்படி பார்த்தா எல்லோரும் வாயில் ஒரு காலையில் எழுந்திரிச்சோடனே ஒரு சிகரெட் பிடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. நிறைய பேருக்கு வந்து மலச்சிக்கல் இருக்குது. அப்போ மலச்சிக்கல் வந்து விடுபடணுன்னா டெய்லி காலைல எழுந்திரிச்ச உடனே ஒரு சிகரெட் பிடிச்சிருங்க, உங்களுக்கு மலச்சிக்கல் சரியாயிடும் அப்படின்னு அப்படின்னு நினச்சி அந்த பழக்கத்துக்கு அடிமையாயிடுவாங்களே. அப்போது மலை அப்போது சிகரெட் பிடிக்கிறவங்க எல்லோரும் ஒல்லியாக தானே இருக்கணும், கழிவுகள் ஒழுங்காக வெளியேறும் அப்படின்னா அவங்க ஒல்லியாக தானே இருக்கணும். ஏன் சிகரெட் பிடிக்கிறவங்களாம் ஏன் அவ்வளோ குண்டாக இருக்குங்க? எல்லாருக்கும் அந்த அந்த விதிமுறை பொ அந்த நடைமுறை பொருந்தாது. எல்லாருக்குமே வந்து சிகரெட் பிடிச்சா ஆய் வெளியே வந்துடும். ஏன் வந்து ஒரு சிலருக்கு தான் அது சாத்தியமாகும், ஒரு சிலருக்கு தான் அப்படி நடக்கும். ஏன் வந்து சிகரெட் பிடிச்சா அவங்களுக்கு வந்து நல்ல ஆய் வெளியே வருது, உடனே மலம் ஏன் கழியுதுன்னா, மரண பயம் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்து மலம் உடனே கழியணும், வெளியே போகும், வெளியே போ உடனே வெளியில் வரும். மரண பயம். ஏதாவது நீங்கள் வந்து யாராவது வந்து இயற்கையாக சாவுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கா சாவுறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு வந்து மலம் கழிந்து விடும். வயிற்றில் எந்த கழிவும் இருக்காது, வெளியே தள்ளிட்டு தான் வெளியேறி விட்டு தான். ஏன்னா அந்த பயத்தில் அந்த வந்து உள்ளே இருக்கிற கழிவு என்பது வெளியே வந்துடும், மலம் என்பது வெளியே வந்துடும். மரண பயம், அதான் மரண மரண தருவாய், மரணத்தை பற்றி அந்த பயம் இருக்குல்ல, அது உள்ளே இருக்கிற கழிவுகளை உள்ளே தேங்க விடாமல் வெளியே தள்ளிடும், வயிற்றை கலக்க ஆரம்பிச்சிடும். அது மாதிரி தான் வந்து இந்த சிகரெட் பிடிக்கும்போது ஒரு மரண பயம் வரும். ஏன்னா நீங்கள் நுரையீரலுக்கு வந்து இந்த கரும் நச்சு புகையை உள்ள அனுப்புறீங்க. வெறும் கரும்புகை கிடையாது, நச்சு புகை, போதைப் பொருள் கலந்த நச்சு புகை. அதை நுரையீரலுக்கு அனுப்பும்போது நுரையீரலுக்கு தெரியாது, அது ஏதோ ஒரு காற்று வருது, அதான் நாம் சிகரெட் பிடிக்கிறோம், அதனால தான் வந்து நுரையீரலுக்குள்ளே அந்த நச்சு புகை போகுதுன்னு அந்த நுரையீரலுக்கு தெரியாது. நம்முடைய மூளைக்கு தெரியும், அந்த நுரையீரலுக்கு தெரியாது. அது வந்து ஒரு குழந்த மாதிரி. எப்படின்னா நாம் எதை அனுப்புனாலும், நல்லா காற்றை உள்ளே அனுப்புனாலும் அதை வந்து அதை வந்து சுத்திகரிக்கும், கெட்ட காற்றை உள்ளே அனுப்புனாலும் அதை வந்து சுத்திகரிக்கும். சுத்திகரிப்பது தான் அதோடைய வேலை. நீங்கள் எதை கொடுத்தாலும் அதை வந்து சுத்திகரிக்கும். உதாரணத்துக்கு இரைப்பைக்கு என்ன வேலை அப்படின்னா, நாம் எதை சாப்பிட்டாலும் அதை செரிமானம் பண்ணணும் அப்படிங்கிறது மட்டும்தான் அதுக்கு கட்டுப்பாடு. அது அதுக்கு வந்து உத்தரவு. நான் என்ன சாப்பிட்றேன், எதை சாப்பிடணும், அதை முடிவு பண்ணுறது இரைப்பையோட வேலை கிடையாது. இரைப்பைக்கு அந்த திறன் கிடையாது. நீ நான் சொல்கிற வேலையை நீ செய்யணும், அதுதான் வந்து யார் மூளை சொல்கிற வேலையை அது செய்யணும். மூளை சொல்கிற வேலை தான் வந்து என்னது, மூளை வந்து ஒரு பொருளை ஒரு உணவை பார்க்குது, அப்புறம் அதை அதை சாப்பிட சொல்லி அதை எடுத்து சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு கைகளுக்கு உத்தரவிடுது. அதை எடுத்து வாயில் வைக்குது. அது வாயில் வச்ச பொருளை சுவைக்கணும் அப்படிங்கிறது வந்து நாக்கோட வேலை. இப்படி வந்து மூளை சொல்கிற வேலையை செய்ய வேண்டியது தான் மற்ற உடல் உறுப்புகளின் வேலை. அதனால் வந்து நுரையீரல் இரைப்பையெல்லாம் என்ன பண்ணும் அப்படின்னா, மூளை சொல்கிற மூளை மீது ஒரு நம்பிக்கை வைக்கும். மூளை வந்து கண்டிப்பாக ஒரு வெ விஷத்தை சாப்பிடாது, விஷம் கலந்த உணவை சாப்பிடாது, விஷம் கலந்த ஒரு ஒரு நச்சு புகையை சுவாசிக்காது, புகை சிகரெட் பிடிக்காது அப்படிங்கிற நம்பிக்கை மூளை மீது நுரையீரலுக்கு இருக்கும், உள்ளுடல் உறுப்புகளுக்கு இருக்கும். அந்த நம்பிக்கையில் அது என்ன பண்ணும், மூளை சொல்கிறத கண்மூடி அப்படி செய்யும், சொல்கிறத செய்யும். இப்போ மூளை வந்து என்ன சொல்லுது, ஒரு விஷத்தை எடுத்து சாப்பிட சொல்லுது, சாப்பிடுது. தற்கொலை பண்ணிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷம் கலந்த உணவுப் பொருளை சாப்பிடுது. உணவில் சாப்பிட்ற சாப்பாட்டில் விஷத்தை கலந்து அதை சாப்பிடுது. அப்படிங்கும்போது அந்த அந்த இரைப்பை என்ன பண்ணுது, அதை செரிமானம் பண்ணுது. அது விஷம்னு தெ தெரிஞ்ச தெரியாமல் அது செரிமானம் பண்ணுது. தெரிஞ்சாலும் அதை தான் செரிமானம் பண்ணும், செரிமானம் பண்ண முயற்சி பண்ணுது. அந்த அதோட வேலையே தான்.
நீங்கள் என்ன கொடுத்தாலும் அதை வந்து செரிமானம் பண்ணுறதுக்கு அது முயற்சி பண்ணும். அதுதான் வந்து உள்ளுடல் உறுப்புகள். அது அப்போ வந்து அதே மாதிரி நுரையீரலும் அப்படி தான். நீங்கள் என்ன அந்த சுவாச குழாய் வழியாக எந்த அது காற்று வந்தாலும் சரி, கரும்புகை வந்தாலும் சரி, நச்சு புகை வந்தாலும் சரி, அதை செரிமானம் அதை வந்து சுத்திகரிப்பு செய்வது தான் அந்த நுரையீரலின் கடமை. அப்படி சுத்திகரிப்பு செய்யும்போது நச்சு புகையாக வரும்போது சிகரெட் பிடிக்கிறவங்க உள்ளிழுக்கிற அந்த நச்சு புகையை சுவாசிக்கும் போது அந்த நுரையீரலுக்கே ஒரு பயம் வந்துடும், மரண பயம் வந்துடும். கண்டிப்பாக இந்த நச்சு புகை இதனால் நாம் செத்து போவோம் அப்படிங்கிற அந்த மரண பயம் வந்துடும். அந்த மரண பயம் ஏற்படும்போது மலம் கழிக்க வேண்டும் என்கிற உணர்வு சிலருக்கு ஏற்படும். சிலருக்கு அதனால தான் சிகரெட் பிடிச்சா அவங்களுக்கு ஏன் வந்து மலம் கழியுது, க ஆய் வர்ற மாதிரி இருக்குது, ஆய் வரும் அப்படின்னா அவங்களுக்கு அந்த மரண பயம் வருது. சிகரெட் பிடிக்கிறதுனால அவங்களுக்கு ஒரு மரண பயம் வருது. அந்த மரண பயத்தை ஏற்படுத்தி அவர் தினம் தினம் மலம் கழிக்கிறார் அப்படி அப்படின்னு நம்ம அதை புரிஞ்சுக்கணும். எல்லாருக்குமே இந்த மாதிரி உணர்வு உடனே ம சிகரெட் பிடிச்சிட்டா மலம் கழியும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா வந்து சிலர் மரணத்தை பார்த்துலாம் பயப்பட மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து சிகரெட் பிடிச்சா வந்து மலம் கழியாது. மரணத்தை பார்த்து யார் பயப்படுவாங்க அப்படின்னா ம ரொம்ப ரொம்ப பயந்தவர்கள், அது மாதிரியான உண உணர்வு உள்ளவங்க தான் மரணத்தை பார்த்து பயப்படுவாங்க. சிலர் வந்து மரண பயத்திலே வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு மரணத்தை பற்றியெல்லாம் எந்த அச்சமும் கிடையாது. அதனால் சிகரெட் பிடிக்கிறதுனால அவங்களுக்கு வந்து மரண பயம்லாம் ஏற்படாது. அது மரண பயம் ஏற்பட்டு மலம் கழியும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பயம்லாம் அவங்களுக்கு வராது. அப்படிங்கிற ஒரு ஒரு விளைவு வந்து அவங்ககிட்ட நடக்காது. அப்படிப்பட்டவங்களுக்கு சிகரெட் பிடிக்கிறதுனால வன்முறை ஏற்பட்டு உணர்ச்சி ஏற்பட்டு உடல் வெப்பம் அதிகமாகி உடல் உள்ளுறுப்புகளின் ஒட்டுமொத்த செயல்பாடுமே பாதிக்கும். உடல் உள்ளுறுப்புகள் அனைத்துமே ஒழுங்காக வேலை செய்யாது. அதனால் என்ன ஆகுதுன்னா இந்த உணவு செரிமானமாகிறது கடுமையாக பாதிக்கப்படும். உணவு சரியாக செரிமானமாகாது. அதை வெளியேற்றுகிற திறனையும் மல மலக்குடல் இழந்துவிடும். உணவை சரியாக செரிமானமாகாது, அது செரிமானம் செய்யாது. இந்த கல்லீரல்லாம், இரைப்பை கல்லீரல்லாம் உணவை செரிமானம் சரியாக செரிமானம் செய்யாது. அப்புறம் வந்து க மலக்குடலும் வந்து கழிவுகளை வெளியேற்றுகிற அந்த இயக்கத்தை இயக்கத்தை வந்து நிறுத்திடும். அந்த இயக்கத்தை அந்த வேலையை செய்ய முடியாது. இப்படி ஒட்டுமொத்த உள்ளுடல் உறுப்புகளுமே அதன் செயல்பாட்டில் மிகப்பெரிய பாதிப்பை சிகரெட் பிடிக்கிறவங்களுக்கு ஏற்படுத்தும். சிகரெட் பிடிக்கிறவங்களுடைய உள்ளுடல் உறுப்புகள் ஏற்படுத்தும், ஒரு சந்திக்கும். உள்ளுடல் உறுப்புகள் வந்து ஒழுங்காக வேலை செய்ய முடியாது. அதனால என்ன ஆகும் அப்படின்னா உடம்பு சூடாகி உடல் பருமன் அதிகரிக்கும். அந்த கழிவுகள் உள்ளே தேங்கி உடல் பருமன் அதிகரிக்கும். அதை தவிர்க்கவே முடியாது. அதனால் புகைப்பிடிப்பதை முதல்ல நிறுத்துங்க என்பது தான் வந்து சரியான அறிவுரையாக இருக்கும். அப்போ தான் உடம்பு ஒழுங்காக வேலை செய்யும். உடம்பு ஒழுங்காக வேலை செய்யும்.
ஆரோக்கியமாக இருக்கலாம். அதனால் வந்து இப்போ வந்து நிக்கோட்டின் கல கலக்காத புகையை பிடி சிகரெட்டை வந்து பிடிக்கிறாங்கன்னு வைங்க. பீடி, மூலிகை பீடி நம்ம சொல்கிறோம், ஹெர்பல் சிகரெட், அது வந்து மார்க்கெட்டிங்கில் விற்கிது. அதில் வந்து நிக்கோட்டின் கல நிக்கோட்டின் இருக்காது, புகையில இருக்காது, டொபாக்கோ இருக்காது, நிக்கோட்டின் இருக்காது. அதை புகைப்பிடிக்கும்போது வெறுமனே உடம்பு மட்டும் சூடாகத்தான் செய்யும். மற்றபடி வந்து சூடாகுமே தவிர ஒரு வன்முறை உணர்ச்சி ஏற்படாது, ஒரு கோபம் வராது, பயங்கரமான கோபம்லாம் அதெல்லாம் வராது. உடம்பு சூடாகும். எப்படி நீங்கள் ஒரு டீ குடிக்கிறீங்க அப்படின்னா உடம்பு சூடாகுதுல்ல, குளிரும் போது ஒரு டீ குடிக்கிறீங்கள, அது மாதிரி நீங்கள் உங்களுக்கு குளிரும் போது இந்த மூலிகை சிகரெட்டை பிடிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், உடம்பு கொஞ்சம் சூடாகும். டீ குடிக்கிறதுனால கொஞ்சம் டீ குடித்தா கொஞ்சம் கதகதப்பாக இருக்கும், ஒரு வெந்நீர் குடித்தா கதகதப்பாக இருக்கும். மழை நேரங்களில் குடிநீரை நம்ம வந்து வெந்நீராக வெந்நீராக குடிப்போம். அப்போ வெந்நீர் குடித்தா அந்த குளிருக்கு இதமாக இருக்கும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம்ல. ஆனால் அந்த வெந்நீர் அந்த டீயை குடிக்கிறதுனாலையோ அந்த வெந்நீரை குடிக்கிறதுனாலையோ நமக்கு வந்து வன்முறை உணர்ச்சி ஏற்படாது, கோபம் பயங்கரமாக ஏற்படாது ஏற்படாது. அதே மாதிரி மூலிகை சிகரெட்டை பிடிச்சிங்கன்னா, ஹெர்பல் சிகரெட்டை குடிச்சிங்கன்னா குளிர்கிற நேரத்தில் உங்களுக்கு உடம்பு சூடாகும், அவ்வளோதான். ஒரு ஒரு வெப்பமான ஒரு காற்றை உள்ள ஒரு புகையை வந்து உள்ளுக்குள்ளே இழுக்கிறீங்க. அது வந்து மூலிகை பொடி, மூலிகை சிகரெட் என்பதால், ஹெர்பல் சிகரெட் என்பதால் அந்த புகையில் வந்து மூலிகை கலந்துருக்கு. மூலிகைகளை எரிப்பதால் ஏற்படக்கூடிய அந்த புகை, அதை நம்ம மூலிகை புகைன்னு சொல்லலாம், மருத்துவத்தன்மை மருத்துவத்தன்மை உடைய புகை என்றும் சொல்லலாம். அது வந்து உடம்புக்குள்ளே போகுது, வெப்ப காற்றாக, வெப்பம் நிறைந்த காற்றாக அது உள்ளே போகுது, வெப்பம் நிறைந்த புகையாக உள்ளே போகுது, வெப்பம் நிறைந்த மருத்துவ புகை, மருத்துவத்தன்மை உள்ள புகை, மருத்துவத்தன்மை உள்ள புகையாக அது உள்ளே போகுது. உள்ளே போகும்போது உடம்பு சூடாகும், வன்முறை உணர்ச்சி ஏற்படாது. நல்லது வந்து ஏற்ப நல்லது வந்து அந்த வெப்பம்தான், மற்றபடி அது நல்லதுன்னு சொல்ல முடியாது. அந்த குளிருக்கு அந்த நல்ல அந்த வெப்பம் என்பது தேவைப்படுகிறது அப்படின்னா அது நல்லது தானே, அப்படி தான் நம்ம எடுத்துக்கணும். மற்றபடி வன்முறை உணர்ச்சியெல்லாம் ஏற்படாது. அதாவது இந்த நிக்கோட்டினும் புகையிலையும் கலக்காத வெறும் மூலிகை சிகரெட்டை பிடிக்கிறதுனால, ஹெர்பல் சிகரெட்டை புகைப்பிடிப்பதால் உங்கள் உடம்பு சூடாகுமே தவிர மற்றபடி வேறு எந்த ஒரு உணர்ச்சியும் ஏற்படாது. சாதாரணமாக நிக்கோட்டின் கலந்த ஒரு சிகரெட்டை பிடிக்கும்போது உங்களுக்கு வன்முறை உணர்ச்சி ஏற்படும், கோபம் வரும். அது ஏற்படுத்துகிற உணர்வும் இந்த மூலிகை சிகரெட்டை பிடிப்பதால் உங்களுக்கு ஏற்படுத்துகிற உணர்வும் வேறு வேறாக இருக்கும். இந்த நிக்கோட்டின் கலந்த சிகரெட்டை பிடிச்சிங்கன்னா அது உங்களை அடிமைப்படுத்தும், உங்களை வந்து அந்த செயலுக்கு அடிமைப்படுத்தும், அந்த கோபத்துக்கு, அந்த கோபம் என்பது கோபத்திற்கு அடிமைப்படுத்தும். அந்த கோபத்தை நீங்கள் விரும்புவீங்க. ஏன்னா அந்த கோபம் வந்து உங்களுக்கு கடினமான வேலைகளை செய்வதற்கு உதவியாக உதவி செய்வதாக நீங்கள் நம்புகிறீர்கள். ஒரு முரட்டுத்தனமான வேலைகளை செய்வதற்கு அந்த கோபம் உங்களுக்கு உதவி செய்வதாக, அதாவது இந்த ஹெர் நிக்கோட்டின் கலந்த போதைப்பொருள் கலந்த சிகரெட்டை பிடிக்கிறதுனால உங்கள் மூளையில் ஒரு கோபம் ஏற்படும். அந்த கோபம் வந்து உங்களுக்கு வந்து கடினமான முரட்டுத்தனமான வேலைகளை செய்வதற்கு மிகவும் உதவியாக இருக்கிறது, தேவையாக இருக்கிறது என நீங்கள் நம்புவீர்கள். அதனால்தான் உங்களில் சிலர் சிகரெட் பிடிப்பதற்கு அதுதான் காரணம். சிகரெட் ஏன் அடிக்கடி பிடிக்கிறாங்க, அதை பிடிக்கணும்னு அவங்களுக்கு ஏன் தோணுது அப்படின்னா, அதை சிகரெட் அந்த நிக்கோட்டின் இருக்குது, புகையில இருக்குது, அதை புகைக்கும் போது வன்முறை உணர்ச்சி ஏற்படுது, கோபம் ஏற்படுது, வலிமை என்பது கொஞ்சம் அதிகரித்ததாக உணர்றாங்க. சிகரெட் பிடிக்கிறதுனால உடம்புல வலிமை அதிகரிப்பதாக உணர்கிறார்கள், வன்முறை கோபம் அதிகரிக்கிறது. அதனால அந்த உணர்வு, அதனால அவங்களால முரட்டுத்தனமான வேலைகளை செய்ய முடியுது, கடினமான வேலைகளை செய்ய முடியுது, கடினமான வேலைகளை நம்மால் செய்ய முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை வருது. அதனால் அவங்க என்ன பண்ணுறாங்க, தொடர்ச்சியாக அந்த நம்பிக்கையை பராமரிப்பதற்காக, அந்த நம்பிக்கையை ஏற்படுத்துவதற்காக அடிக்கடி அவங்க புகைப்பிடிக்கிறாங்க. ஐ அடிக்கடி புகைப்பிடிச்சிக்கிட்டே இருக்காங்க. அந்த விஷயத்துக்கு அவங்க அடிமையாடுறாங்க. அந்த அளவுக்கு அதிகமான அந்த வலிமையை பெறுவதற்காக, கடினமான வேலையை செய்ய முடியும் என்கிற நம்பிக்கை பெறுவதற்காக புகைப்பிடிப்பதற்கு, அதன் அந்த நம்பிக்கையை பெறுவதற்காக புகைப்பிடிக்கிறாங்க. நாளடைவில் அந்த பு அந்த நம்பிக்கைக்காக அடிமை அடிமையாகிறாங்க. அந்த நம்பிக்கை இருந்தால் தான் அவங்களால வாழ வாழ முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு விஷயத்துக்கு அவங்க அடிமையாடுறாங்க. அதனால் வந்து மற்றபடி நீங்கள் வந்து ஒரு மூலிகை ஹெர்பல் சிகரெட்டை பிடிச்சிங்கனாக்கா, புகைப்பிடித்தீர்கள் என்றால் உங்களுக்கு வன்முறை உணர்ச்சியெல்லாம் ஏற்படாது, கோபம்லாம் ஏற்படாது, உடம்பு சூடாகும், அவ்வளோதான். அதுக்கு நீங்கள் அடிமையாக முடியாது. வெறுமனே புகை புகையை உள்ளெடுத்து நீங்கள் வெந்நீர் குடிப்பதற்கு நீங்கள் எப்படி அடிமையாக மாட்டீங்களோ அதே மாதிரி தான் யாரும் வெந்நீர் குடிக்கிறதுக்கு அடிமையாக மாட்டாங்க, டீ குடிக்கிறதுக்கு அடிமையாகுவாங்க. அதில் இனிப்பு சுவை இருக்குது, அதில் ஏதாவது டீயில் உள்ள ஏதாவது போதைப் பொருள் கூட இருக்கலாம், அதனால் அது உங்களை அடிமைப்படுத்தலாம். மற்றபடி வெந்நீர் குடிப்பதற்கு யாராவது அடிமையாவாங்களா? அடிமையாக மாட்டாங்க. வெந்நீரில் வெறும் வெப்பம் தான் இருக்குது, அது தண்ணி இருக்குது, அப்புறம் வெப்பம் இருக்குது, அதை குடித்தா உடம்பு சூடாகும், அவ்வளோதான். அதே மாதிரி தான் இந்த ஹெர்பல் சிகரெட் இருக்குல்ல, அதை புகைத்தால் அதை அதை வந்து நீங்கள் புகைப்பிடிக்கும் போது உங்கள் உடம்பு சூடாகும், மற்றபடி எந்த விளைவுமே ஏற்படாது, வன்முறை உணர்ச்சியெலாம் ஏற்படாது, கோபம்லாம் ஏற்படாது, உங்கள் குணம்லாம் மாறாது, உங்களுக்கு கடினமான வேலைகளை செய்ய முடியும் என்கிற நம்பிக்கையெல்லாம் ஏற்படாது. அதனால் அதுக்கு நீங்கள் அடிமையாகவே மாட்டீங்க. அதனால் வந்து ஹெர்பல் சிகரெட் பிடிக்கிறதுனால எந்த தப்புமே கிடையாது, அதுக்கு நீங்கள் அனுமதி கொடுத்துடலாம். ஹெர்பல் சிகரெட்டை பிடிப்பதற்கு அது மட்டுமே நீங்கள், அதாவது நிக்கோட்டின் புகையிலை இந்த புகைப்பிடி இந்த இதெல்லாம் தடை பண்ணிவிட்டு ஹெர்பல் சிகரெட்டை அறிமுகப்படுத்திங்கன்னா நிறைய பேர் புகைப்பிடிக்கிறவங்க கூட அதுக்கெல்லாம் புகைப்பிடிக்கிறது நிறுத்திடுவாங்க, அதுக்கெல்லாம் அடிமையாகவே மாட்டாங்க. நிக்கோட்டின் கலந்த புகையிலை கலந்த சிகரெட்டை பிடிக்கிறதுக்கு தான் மக்கள் அடிமையாகுவாங்களே ஒழிய இந்த ஹெர்பல் சிகரெட்டுக்கு வந்து அதை புகைப்பிடிப்பதற்கு யாருமே அடிமையாக மாட்டாங்க, அது யாரையுமே அடிமைப்படுத்தாது.
அதனால் வந்து இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் இருக்குல்ல, ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு பிறகு வரப்போகிற இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் அங்கு வாழ்கிற மக்கள் புகைப்பிடிப்பாங்க அப்படின்னா புகைப்பிடிப்பாங்க, அது அவங்களோட தேவை. எப்போன்னா குளிர்காலத்தில். ஏன்னா நமக்கு இப்போ நம்ம குளிர்காலத்தில் நம்ம என்ன பண்ணுறோன்னா, நம்மக்கிட்ட கேஸ் ஸ்டவ் இருக்குது, சிலிண்டர் இருக்குது, எளிதாக டீ போட்டு குடிச்சிருவோம், சூடான உணவுகளை சாப்பிடுவோம். ஒரு சாப்பாடு எந்த சாப்பிட்ற சாப்பாடாக இருந்தாலும் சரி சூடாக சாப்பிடுவோம். இதெல்லாம் வந்து இயற்கையோடு இணை. அதனால் வந்து இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை இருக்குல்ல ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு பிறகு, அந்த வாழ்க்கையில் வந்து இந்த மாதிரி கேஸ் சிலிண்டர் இதெல்லாம் கிடையாது, அடுப்பெல்லாம் கிடையாது. அதனால் வந்து நம்மளால் அடிக்கடி டீ போட்டுலாம் குடிக்க முடியாது. அப்போது வந்து அங்கே குளிர்காலம். அப்புறம் நம்மக்கிட்ட இப்போ இந்த காலத்தில் வந்து இயந்திர தற்போதுள்ள காலத்தில் வந்து தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகில் வந்து நம்மக்கிட்ட வந்து குளிர் வந்துன்னா நம்ம போர்வை எடுத்து போத்திப்போம். காங்கிரீட் கட்டடத்துக்குள்ளே கதகதப்பான அறைக்குள் நாம் வசிக்கிறோம். ஹீட்டர் போட்டுக்கலாம், வெந்நீர் போட்டு குளிச்சுக்கலாம். இப்படி நிறைய வசதிகள் இருக்குது குளிரில் குளிரிலிருந்து நம்மை பாதுகாத்து கொள்வதற்காக. ஆனால் ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு பிறகு வரப்போகிற இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் குளிரிலிருந்து நம்மை பாதுகாத்து கொள்ள நாம் பாதுகாத்து கொள்வதற்கு நமக்கு போர்வை கிடையாது. இங்கேருந்து நம்ம எடுத்துகிட்டு போகிற போர்வை தான் நம்ம அங்கே பயன்படுத்துவோம். அந்த போர்வை கூட வந்து கொஞ்ச காலத்துக்கு தான் வரும், அப்புறம் அதுவும் கிழிஞ்சு போயிடும். அதுக்கப்புறம் நம்மக்கிட்ட போர்வையே கிடையாது. இயற்கையான பொருட்கள்லேருந்து நம்ம எதையாவது தயாரித்து தான் நம்ம போர்வை மாதிரி எதாவது தயாரித்து குளிரிலிருந்து பாதுகாத்துக்கணும். அப்புறம் ஆனாலும் கடுமையான குளிர் வரும்போது நீங்கள் என்ன பண்ணுவீங்க? உங்கள் உடம்புக்கு வெப்பம் தேவை. அப்போ நீங்கள் வந்து புகைப்பிடித்தே ஆக வேண்டிய கட்டாயம் உங்களுக்கு இருக்குது. புகைப்பிடித்த அப்படி புகைப்பிடிக்கும்போது அதில் நிக்கோட்டின் இருக்கக்கூடாது, போதைப் பொருள் இருக்கக்கூடாது. வெறுமனே இந்த மூலிகை பொடி, இந்த மூலிகைகளை வந்து காய வச்சு அதை வந்து பொடி பண்ணி அதை வந்து ஒரு இலையை வந்து சுருட்டி, பச்சை இலையை சுருட்டி அதை காய வச்சு அதுக்குள்ளே வந்து இந்த மூலிகை தூளை வந்து உள்ளே போட்டு, மூலிகை தூளை உள்ளே போட்டு அதில் தீயை பற்ற வச்சு அதை வந்து புகைப்பிடிக்கணும். சுருட்டு அந்த மாதிரி சுருட்டில் வந்து புகையிலை இருக்குது, புகையிலை இல்லாத சுருட்டு தயாரிக்கணும். அப்படி அதை எப்படி தயாரிக்கிறது? ரெண்டு மூணு இலைகளை வந்து இப்போ பூசணி இலை, பூசணி மரம்னு ஒரு மரம் இருக்குது. அந்த பூசணி இலையை வந்து நம்ம என்ன பண்ணணும்னா ரெண்டு மூணு இலையை வந்து ஒன்றின் மேலே ஒன்றாக அடியில் வச்சு அதை வந்து ஒரு சிகரெட் மாதிரி சுருட்டணும். பீடி மாதிரி சுருட்டி ஒரு சின்னதாக ஒரு நாரை வச்சு, நார் இல்லைன்னா சின்னதாக நூலை வச்சு கட்டிடணும். கட்டிட்டு காய வச்சிடணும், வெயிலில் காய வச்சிடணும். காய வச்சுட்டு அது உள்ளே நம்ம என்ன பண்ணணும்னா மூலிகை இலைகளை வந்து நுணுக்கி அதை வந்து அந்த சிகரெட்டு அந்த நம்ம சுருட்டி வச்சுருக்கிறோம்ல பூசணி இலை, அதுக்குள்ளே நிரப்பி அதை வந்து என்ன பண்ணணும், மூடிடணும். மூடி மூடிட்டு ஒரு ஒரு குளிர்காலத்து குளிர்காலம் வர நல்லா காய வச்சிடணும். குளிர்காலத்தில் என்ன பண்ணணும், அதை எடுத்து நைட்டு ரொம்ப குளிர்தா அதை எடுத்து தீயை பற்ற வச்சு புகை பிடிக்கணும். அப்போ சூடான காற்று, சூடான புகை உடல் உள்ளுறுப்புகளுக்கு போகும். அப்போது உடம்பு கொஞ்சம் கதகதப்பாக இருக்கும்.
அப்போது இந்த மாதிரியான நடைமுறை தான். அதனால் இது வந்து அடிமைப்படுத்தாது. ஏன்னா இதில் வந்து புகையிலை இல்லை, நிக்கோட்டின் இல்லை, போதைப்பொருள் எதுவுமே கிடையாது. இது வந்து நீங்கள் கஷ்டப்பட்டு தான் பயன்படுத்துவீங்க. ஒரு வெந்நீர் குடிக்கிற மாதிரி தான். வெந்நீர் குடிப்பதற்கு யாருமே அடிமையாக மாட்டாங்க. ஆனால் வெந்நீர் குடித்தா உடம்பு சூடாகும், கதகதப்பாகும் அப்படின்னு தெரிஞ்சு கூட வெந்நீர் குளிர் குளிர் பகுதிகளில் வசிக்கிறவங்களுக்கு வந்து வெந்நீர் குடிப்பதற்கு யாருமே அடிமையாக மாட்டாங்க குளிர் பகுதிகளில். ஏன்னா வெந்நீர் குடித்தா கதகதப்பாகும் அப்படிங்கிறதுக்காக அவங்க வெந்நீர் குடிக்கலாம் வந்து அடிமையாக மாட்டாங்க. ஆனால் டீ குடிப்பதற்கு அடிமையாவார்கள். ஏன்னா அதில் வந்து கண்டிப்பாக ஏதாவது போதைப் பொருள் கலந்துருக்கலாம். போதைப் பொருள் தான் உங்களை அடிமைப்படுத்தும். நல்லா நினச்சிக்கோங்க, போதைப் பொருள் தான் அடிமைப்படுத்தும், வேறு நல்ல விஷயம் அடிமைப்படுத்தாது. அது மாதிரி ஹெர்பல் சிகரெட்டுங்கிறது நல்ல விஷயம், அது வந்து உங்களுக்கு அடிமைப்படுத்தாது. அது யாரும் வந்து தொடர்ச்சியாலாம் பிடிக்க மாட்டாங்க, அதை விரும்பவும் மாட்டாங்க. தேவைன்னா மட்டும்தான் அதை பயன்படுத்துவாங்க. நமக்கு தேவைப்பட்டால் மட்டும்தான் அவர்கள் அதை பயன்படுத்துவார்கள். அதை புகைப்பிடிப்பாங்க ஹெர்பல் சிகரெட்டு. இது வந்து இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் ஹெர்பல் சிகரெட்டு தான் பிடிப்பாங்க. அதற்குத்தான் அந்த ஊர் மக்கள் அனுமதி கொடுப்பார்கள். நீங்கள் போதைப் பொருள் கலந்த சிகரெட்டை, நிக்கோட்டின் கலந்த புகையிலை கலந்த சிகரெட்டை பிடிச்சிங்கன்னா உணவு செரிமானம் பாதிக்கப்படும். உடல் உள்ளுறுப்புகளின் ஒட்டுமொத்த ஒட்டுமொத்த உடல் உள்ளுறுப்புகளின் செயல்பாடும் பாதிக்கப்படும். ஒழுங்காக வேலை செய்யாது. அதனால் நரம்பு மண்டலம் பாதிக்கப்படும். உடல் உறுப்பு உள்ளுறுப்புகள் ஆரோக்கியமாக செயல்பட்டால் தான் நரம்பு மண்டலம் ஒழுங்காக வேலை செய்யும். இப்படி ஒரு நரம்பு தளர்ச்சி ஏற்படும். அப்போ புகைப்பிடித்தால், அதாவது நிக்கோட்டின் கலந்த, போதைப்பொருள் கலந்த, புகையிலை கலந்த சிகரெட்டையோ பீடியவோ குடிச்சிங்கன்னா, சுருட்டையோ நீங்கள் குடிச்சிங்கனாக்கா, சுருட்டு அதை சொல்கிறேன், அதையும் குடிச்சிங்கன்னா உங்கள் உடல் உள்ளுறுப்புகளின் ஒட்டுமொத்த செயல்பாடு, ஒட்டுமொத்த உடல் உள்ளுறுப்புகளின் செயல்பாடும் கடுமையாக பாதிக்கப்படும். நரம்பு மண்டலம் பாதிக்கப்படும், நரம்பு தளர்ச்சி ஏற்படும், கை கால் நடுக்கம் ஏற்படும், உடல் பருமன் ஏற்படும், உணவு செரிமான குறைபாடு ஏற்படும். அதனால் வந்து புகைப்பிடிப்பதிலிருந்து புகைப்பிடிக்கிற பொருட்கள் அதில் வந்து புகை புகையிலை கலந்த, நிக்கோட்டின் கலந்த, போதைப் பொருள் கலந்த பு சிகரெட் பீடியை குடிப்பதில் மக்கள் மிகவும் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். அதனை மிகவும் தவிர்க்க வேண்டும், தவிர்த்தே ஆக வேண்டும் என்பது ரொம்ப கட்டாயம். அது தேவையில்லாத ஒன்று.